ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதியில் சங்கர ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த போன்ற மகான்களின் பிறந்த நாள்கள் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. ஜெயந்தி என்றால் மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த நன்னாளில் அந்த மகான்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த நல்ல விஷயங்கள், அவர் வாழ்க்கையை காட்டிய வழி, அவர் நமக்கு அளித்த நூல்கள், இதையெல்லாம் நாம் அன்று நினைவு கூறுவோம். அதனால்தான் இன்று சங்கர ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆதிசங்கரர் பிறந்த ஊர் மலையாள தேசம் என்பார்கள். இந்த மலையாளம் என்பதே ஒரு வித்தியாசமான பெயர். மலை, ஆழம் என்றால் கடல். இந்த மலையும் கடலும் சேர்த்துதான் மலையாளம் என்று ஆயிற்று. ஸோ அந்த மலையாள தேசத்தில், மலையாள இப்போ கேரளம் என்று சொல்கிறார்கள், காலடி என்ற ஊரில் சிவகுரு ஆரியாம்பாள் என்ற தம்பதிகள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் வடக்குநாதன் சிவன் தீவிர பக்தர்கள். ஆனால் திருமணமாகி நீண்ட நாட்கள் அவர்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. வடக்குநாதன் கோவிலுக்கு சென்று அவர்கள் தவம் இருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு நாள் இரவு கனவில் சிவபெருமான் தோன்றி கேட்கிறார், உனக்கு நீண்ட ஆயுசுள்ள புத்தி இல்லாத குழந்தை வேண்டுமா அல்லது அதிக புத்தியுள்ள ஆயுசு குறைவான குழந்தை வேண்டுமா என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு தெரியும் எங்களுக்கு எது வேண்டும் என்று, அதன் பிரகாரம் எனக்கு அளிப்பாய் என்று கேட்கிறார். உடனே சிவபெருமான் மகிழ்ந்து, நானே உனக்கு மகனாக வருகிறேன் என்று சொல்கிறார். அப்படித்தான் சங்கரருடைய பிறப்பு நிகழ்ந்தது. அந்த நாள் எந்த நட்சத்திரம் தெரியுமா? திருவாதிரை நட்சத்திரம். நட்சத்திரங்கள் 27 என்று நம் அனைவருக்கும் தெரியும். அது இரண்டுக்கு மட்டும்தான் திரு என்ற பெயர் உண்டு. ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். திருவாதிரை என்பது சிவனுக்குரியது, திருவோணம் என்பது விஷ்ணுவுக்குரியது. சிவனின் பிரசாதமாக பிறந்த சங்கரர், அவருக்கு சங்கரர் என்று பெயர் வைத்தார்கள். சங்கரர் என்றால் சந்தோஷத்தை கொடுப்பவர் என்று அர்த்தம். யாருக்கு சந்தோஷம்? பெற்றோருக்கும் சந்தோஷம், நாம் இருக்கும் சமுதாயத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய என்பது உணர்ந்தார் என்பது அவர் சங்கரர் என்று பெயர் வைத்தார்கள். சங்கரர் சிறு வயதிலே மிக கேள்வி ஞானம் உடையவராக திகழ்ந்தார். 3 வயதில் அவர் சமஸ்கிருதம் படித்தார். ஆனால் அவர் சிறு வயதில் தகப்பனார் இறந்து விட்டதால் 5 வயதில் தாயார் அவருக்கு உபநயனம் செய்துவிட்டார். உபநயனம் செய்த பிறகு அவர் வீடு வீடாக சென்று பிக்ஷை வாங்குகிறார். அப்படி பிக்ஷை வாங்கும்பொழுது அட்சய திருதிய நாளில் ஒரு வீட்டுக்கு செல்கிறார். அவர் வீட்டில் கணவர் வெளியே சென்றிருக்கிறார். மனைவியிடம் சென்று பகவதி பிக்ஷாந்தேகி என்று கேட்கிறார். அந்த அம்மாள் சென்று பார்க்க அவருக்கு கொடுக்க எதுவுமே இல்லை. ஒரு காய்ந்த நெல்லிக்காய் தான் இருக்கிறது. ஆனால் அந்த முகத்தை பார்த்தோன்னா அவருக்கு மனம் மிக வருத்தமாக இருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட பாலகனுக்கு கொடுக்க நம்மிடம் ஒன்றுமே இல்லையே என்று வருந்தி பார்த்துவிட்டு அங்கும் இங்கும் பார்த்துவிட்டு வேறு வழி இல்லாமல் மிக வெட்கத்துடன் அந்த காய்ந்த நெல்லிக்காயை அவர் பாத்திரத்தில் போடுகிறார். அதை பார்த்த உடனே சங்கரருக்கு மனம் மிகவும் கனிந்து விடுகிறது. இவ்வளோ கஷ்டத்திலும் எனக்கு வந்து பிக்ஷையிட வேண்டும் என்று இருக்கிறாரே தாயே, நீ ஒரு துன்பத்தை நீ தீர்க்கக்கூடாதா என்று சொல்லி கனகதாரா சோஸ்திரம் என்ற சோஸ்திரத்தை பாடுகிறார். அதுதான் சங்கரர் இயற்றிய முதல் ஸ்லோகம். அதற்கு பிறகு சங்கரர் என்ன செய்கிறார்? குருகுலவாசம் முடிந்து வருகிறார். அந்த குருகுலவாசம் முடிந்து வரும்போது அவர் தாயாருக்கு மிக வயதாகி விடுகிறது. ஏன்னா அவர் நீண்ட நாள் கழித்து பிறந்த குழந்தை அல்லவா? அப்போ என்ன, தாயார் தினமும் பூர்ணா நதிக்கு சென்று நீராடி விட்டு வருவார். ஒரு நாள் சங்கர நீராட செல்கிறார். தாயார் நீண்ட நேரம் வரவே இல்லை. சங்கரர் போய் பார்க்கிறார், தாயார் மயங்கி கீழே விழுந்து கிடக்கிறார். ஐயோ அம்மா, என்ன ஆயிற்று உனக்கு என்று கேட்கிறார். வயது தள்ளாமை அப்பா, என்னால் இனிமேல் தினமும் நதியில் சென்று நீராட முடியாது என்று வருத்தப்படுகிறார். உடனே அப்பொழுது அவர் என்ன செய்கிறார்? பூர்ணா நதியை நோக்கி கை கூப்பி வேண்டுகிறார். தாயே, என் தாயின் துயர் தீர்க்கவும் இங்கு இருக்கவர்களின் துயர் தீர்க்கவும் என் வீட்டுக்கு பின்னால் நீ வந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்கிறார். மறுநாள் சென்று பார்க்கிறார், பூர்ணா நதி அவர் வீட்டுக்கு பின்னால் ஓடுகிறது. இதற்கு பிறகு சங்கரருக்கு வந்து சந்நியாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை. ஆனால் தாயாருக்கு என்ன ஆசை? 4 கிரகஸ்த ஆசிரமங்கள் உண்டு. ஒன்று பிரம்மச்சரியம், இரண்டாவது வந்து கிரகஸ்தம், மூன்றாவது வானப்பிரஸ்தம், நான்காவது சந்நியாசம். சங்கரருக்கு சந்நியாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஆசை. ஆனால் தாயாருக்கு என்ன ஆசை? தன் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் சங்கரர் திருமணம் வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனால் நான் சந்நியாசம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு நீ அனுமதி தர வேண்டும் என்று கேட்கிறார். ஆனால் தாயார் அனுமதி தர மாட்டேன் என்கிறார். சங்கரர் பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார். இங்குதான் நம்ம நினைவு கொள்ள வேண்டும், சங்கரை முதலை வந்து கவ்வி பிடித்தது என்று நாம் கேட்கிறோம். நம்ம இந்து மதத்துக்கு முதலைக்கு ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் உண்டு. என்ன யோசனை பண்றீங்க எல்லாம்? வைஷ்ணவத்திலையும் முதலை வந்தது, சைவத்திலையும் முதலை வந்தது. வைஷ்ணவத்தில் எங்க முதலை வந்தது? கஜேந்திர மோட்சம் வரும்போது அந்த கஜேந்திரன் காலை முதலை கவ்விக்கொண்டது. உடனே அவர் என்ன சொல்றார்? கஜேந்திரன் வந்து ஆதி மூலமே என்று கத்தும் பொழுது விஷ்ணு வந்து அந்த முதலையை கொன்றுவிட்டு கஜேந்திரனுக்கு மோட்சம் அளிக்கிறார். இங்கு என்ன ஆயிற்று? முதலை வந்து இவர் காலை கவ்விக்கொண்டது. அங்குதான் சங்கரருக்கு ஏஐ உதவி செய்தது. ஏ என்ன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஆன்மீக இன்டெலிஜென்ஸ் உதவி செய்தது. எந்த விதமாக? சங்கரர் தாயிடம் கேட்கிறார், முதலை என் காலை பிடித்து கொண்டு விட்டதே அம்மா. ஆமாம், நான் என்ன செய்வேன் அப்பா? நீ புனர்ஜென்மம் எடுத்து வர வேண்டும் என்று தாய் கேட்கிறார். சங்கரர் சொல்கிறார், புனர்ஜென்மம் என்பது உன் கையில் தான் இருக்கிறது தாயே என்கிறார். என் கையில் என்னப்பா இருக்கிறது, நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும் கேட்கிறார். அதெல்லாம் ஒன்றுமில்லை தாயே, எனக்கு இந்த ஜென்மத்தில் முதலையால் முடிவர வேண்டும் என்ற விதி. நான் இப்பொழுது சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு விட்டால் அந்த முதலை என்னை காலை விட்டுவிடும். இப்பொழுது என் உயிர் உன் கையில் தான் இருக்கிறது என்று சொன்னார். ஆங்கிலத்தில் கேட்ச் 22 சுச்சுவேஷன், அது போன்ற ஒரு சுச்சுவேஷனை சங்கரர் உருவாக்கி விட்டார். தாயார் என்ன செய்கிறாள்? பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சரியப்பா என்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? ஆபத் சந்நியாசம் என்று ஒரு இந்த சன்னியாசத்தை எடுத்துக்கொண்டு விடுகிறார். சங்கரரை தாய் கூப்பிடுகிறாள், சங்கரா வீட்டுக்கு வாங்க. அம்மா நான் சன்னியாசி ஆகிவிட்டேன், இனிமேல் வீட்டுக்கு வரக்கூடாது என்கிறார். அப்பொழுது என்னை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று கேட்கிறார். அங்கு ஒரு கிருஷ்ணன் சிலையை கொடுத்து, இந்த கிருஷ்ணன் உன்னை பார்த்துக் கொள்வான், ஆனால் இந்த அந்திம காலத்தில் வரும்போது நீ என்ன செய்ய வேண்டும், எனக்கு ஈமைக்கிரியை செய்ய வர வேண்டும் என்று கேட்கிறாள். கவலைப்படாதே தாயே, நீ எங்கே இருந்தாலும் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றார். அதற்கு பிறகு தன் குருவை தேடி அவர் செல்கிறார். இவருடைய குரு யார்? குரு கோவிந்த பாதர். அவரை தேடி நர்மதை நதிக்கு செல்கிறார். இவர் செல்லும்போது குரு சமாதியில் இருக்கிறார். சங்கரர் அங்கு காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது நர்மதை நதி பெருக்கெடுத்து ஓடுகிறது, வெள்ள பெருக்கெடுத்து ஓடுகிறது. என்ன செய்கிறார் சங்கரர்? அந்த நதியை தன் கமண்டலத்தில் பிடித்து குருவை காப்பாற்றி அங்கேயே காத்து கொண்டிருக்கிறார். குரு கண் விழித்து பார்த்தவுடன் நீ யாரப்பா என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொன்ன ஸ்லோகங்கள் எல்லாம் குருவுக்கு மிகவும் பிடித்து விட்டது. குரு கோவிந்த பாதர் என்ன செய்கிறார்? சங்கரை தன்னுடைய சீடராக எடுத்துக்கொள்கிறார். எடுத்துக்கொண்டு அவருக்கு நிறைய செய்திகளை, ஆன்மீக செய்திகளை, நிறைய நூல்களை பற்றிய செய்திகளெல்லாம் கொடுக்கிறார். தன் குருவின் ஆணை பெற்று அவர் என்ன செய்கிறார்? பிரம்மசூத்திரம், உபனிஷத், பகவத்கீதை இது மூன்றிற்கும் அவர் உரை எழுதுகிறார். அதான் பாஷ்யம் என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு குருவிடம் என்ன சொல்கிறார்? இதான் கற்ற பிறகு என்ன சொல்கிறார்? நீ பல இடங்களுக்கும் சென்று வா, அப்பொழுதுதான் நம்ம நாட்டின் நிலைமை என்னவென்று உனக்கு தெரியும் என்கிறார். அப்படி என்ன செய்யும் போது என்கிறார் சங்கரர் பல இடத்துக்கு போகிறார். ஆனால் அப்பொழுது இந்து மதம் மிகவும் நலிவுற்ற நிலையில் இருந்தது. 72 மதமா, அவர்களுக்குள் எப்ப பாரு சண்டை. ஸோ இந்த சண்டை போடுகின்றவர்களுக்கெல்லாம் சங்கரர் வாதிட்டு அவர்கள் எல்லோரையும் சேர்த்து இந்து மதத்தை 6 பிரிவாக பிரித்தார். அதனால் அவர் பெயர் ஷண்மத ஸ்நாபாச்சாரியார் என்று பெயர். அந்த 6 மதங்கள் என்னென்ன? விஷ்ணுவை வழிபடுவது, சிவனை வழிபடுவது, அம்பாளை வழிபடுவது, கணபதியை வழிபடுவது, முருகனை வழிபடுவது, சூரியனை வழிபடுவது. இந்த 6 பிரிவாக பிரித்தார். ஸோ அதனால தான் அவருக்கு என்ன பெயர்? ஷண்மத சாபந்தை நிறுவியர் என்று பெயர். இது ஏன் இந்த மாதிரி செய்தார்? அந்த காலத்தில் நரபலி எல்லாம் நிறைய இருந்தது. இதையெல்லாம் மாற்றி மிகவும் எளிய முறையில் அனைவரும் பரம்பொருளை அடைய வேண்டும் என்பதற்காகவே சங்கரர் இது போன்ற மதங்களை நிறுவினார். அதாவது ஷண்மதங்களை நிறுவினார். இதற்கு பிறகு சங்கரர் திக்விஜயத்திற்காக எல்லா இடங்களுக்கும் செல்கிறார். அப்படி செல்லும்போது அவர் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை 3 தடவை உலகத்தை வலம் வந்தார், இந்தியாவை வலம் வந்தாராம். அப்படி என்றால் எவ்வளவு திறமை, எவ்வளவு சாமர்த்தியம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். இந்த 32 வயதில் அவர் செய்யாத பணியே எதுவும் இல்லை. ஆன்மீக பணி என்பதை அவர் மிக சிறப்பாக செய்தார். இப்படி இருக்கும்போது ஷண்மதங்களை ஸ்தாபித்தார் அல்லவா? அதற்கு பிறகு பஞ்சாயதன பூஜை என்கிற ஒரு முறையும் அவர் உருவாக்கினார். அதாவது சிவன், விஷ்ணு, சூரியன், அம்பாள், கணபதி இந்த 5 பேரையும் வைத்து வழிபடும் முறை என்கிற முறையும் சங்கரர் தான் உருவாக்கினார். ஸோ இதெல்லாம் இந்து மதத்திற்கு அவர் கொடுத்த மிகச்சிறந்த கொடை.
அதை தவிர 4 மடங்களை நிறுவினார். அவருக்கு 4 சீடர்கள்: தோடகாச்சாரியார், பத்மபாதர், சுரேஸ்வரர், சனந்தர். அந்த 4 சீடர்களை வைத்து 4 இடங்களில் 4 மடங்களை நிறுவினார். இதை தவிர சங்கரர் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அதில் முக்கியமானது என்பது மாத்ருகா பஞ்சகம். தன் தாயின் இறுதி காலத்தில் தெரிந்துவிட்டது சங்கரர் தன் தாய் இறக்கப் போகிறாள் என்று. அப்பொழுது காலடியை சென்று அடைந்து தன்னுடைய தாயின் ஈமக்கிரியை முடிக்கும்போது அவளை மடியில் வைத்துக்கொண்டு மாத்ருகா பஞ்சகம் என்ற நூலை பாடுகிறார். இது இப்பொழுது மிகச்சிறந்த நூலாக இருக்கிறது. 3 ஆத்ம ஞானிகள் தாயாரை மிகச்சிறந்த வகையில் போற்றினார்கள். ஒன்று சங்கரர், இன்னொன்று ரமணர், அடுத்தது பட்டினத்தார். இந்த 3 பேருமே தாய்க்காக மிகச்சிறந்த செயல்களை செய்தவர். அதில் முதன்மை வாய்ந்தவர் சங்கரர். தாய்க்காக மாத்ருகா பஞ்சகத்தை எழுதினார். அதே இடத்தில் தாய் இறந்திருந்து தாய்க்காக ஒரு சமாதியும் இப்பொழுது எழுப்பப்பட்டுள்ளது. நீங்கள் சென்றால் இப்போதும் காலடியை செல்லலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். அதற்கு பிறகு சங்கரர் ஊர் ஊராக வரும்பொழுது பல இடங்களில் காபாலிகர்களை பார்க்கிறார்கள். காபாலிகர்கள் என்றால் பழைய காலத்தில் நரபலி கொடுப்பவர்கள். அவர்களை எதிர்த்து அவர் வாதிடுகிறார். அப்படி வாதிடும் போது சென்னையில் மாங்காடு என்ற இடம் இருக்கிறது அல்லவா, அந்த இடத்தில் காபாலிகளை எதிர்த்து வாதாடி அவர் ஜெயிக்கிறார். அதற்கு பிறகு பல இடங்களுக்கு போகும்போது திருவானைக்காவல் செல்கிறார். அவர் திருவானைக்காவல் செல்லும்போது அங்கு அகிலாண்டேஸ்வரி அன்னை இருக்கிறாள். அந்த அன்னை அப்பொழுது மிக உக்கிரமாக இருக்கிறாள். அந்த இப்பொழுது சாந்தமாக இருக்கிறாள். ஆதிசங்கரர் சென்ற காலத்தில் அன்னை மிக மிக உக்கிரமாக இருந்தாள். அவளை எப்படி சாந்தப்படுத்துவது? சங்கரர் என்ன செய்தார் என்றால் தாயாருக்கு எதிரில் பிள்ளையாரை வைத்தார். கொழு கொழு பிள்ளையாரை வைத்தோடு அன்னையின் கோபம் தானே குறைந்து விட்டது. இப்போ நீங்கள் திருவானைக்காவல் போய் பார்த்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரிக்கு எதிர்த்தாப்புல பிள்ளையார் இருப்பார். தாய் மகனை பார்த்தவுடன் அவருடைய கோபம் எல்லாம் தானே குறைந்துவிடும். அதை தவிர அகிலாண்டேஸ்வரியின் காதில் தாடங்கம் என்று அழைக்கப்படும் ஒரு தோடையும் போடுகிறார். அதற்கு பிறகு அன்னை என்பவர் மிக சாந்த சொரூபியாக மாறி எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார். அதற்கு பிறகு சங்கரர் எழுதிய நூல்களை நம்ம நிறைய வகையாக பிரிக்கலாம். ஆன்ம சம்பந்தமாக ஒன்று, ஸ்லோகங்கள் நிறையாலாம் எழுதி கொடுத்துருக்காரு. அதை தவிர நிறைய நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். அதில் முக்கியமானது ஒன்று என்ன என்றால், நாம் அடிக்கடி சொல்ல சுப்பிரமணிய புஜங்கம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த சுப்பிரமணிய புஜங்கம் வந்த கதையே மிகவும் சுவாரஸ்யமானது. அதாவது சங்கரர் வட நாட்டில் திக்விஜயம் செய்யும் பொழுது அபினவ குப்தர் என்பவர் அவர் மேல் மிக பொறாமைப்படுகிறார்.
பொறாமைப்பட்டு அபிச்சார வேள்வி செய்து சங்கரருக்கு காச நோயை உண்டாக்குகிறார். இது என்ன தெரிகிறதுனா, எந்த நூற்றாண்டாக இருந்தாலும் மனித மனதின் வக்கரங்கள் மாறுவதே இல்லை. அசல் வாழ்ந்தாலும் 5 நாள் பட்னி என்பார். அந்த காலத்து இருக்கு, இந்த காலத்து இருக்கு. சங்கரர் மேல் செய்தவுடன் சங்கரர் மிகவும் துடிக்கிறார். உடனே கனவில் அவருக்கு சிவபெருமான் சொல்கிறார், என் மகன் இருக்கும் ஜெயந்திபுரம் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூருக்கு சென்று வா, அங்கு போய் முருகனை தரிசித்து வா, அப்பொழுது உனக்கு இந்த நோய் நீங்கும் என்கிறார். ஆதிசங்கரர் திருச்செந்தூர் வருகிறார். அங்கு பாம்பு ஒன்று போவதை பார்க்கிறார். அந்த பாம்பை இழுத்து இழுத்து செல்வது போல பாம்புக்கு வடமொழியில் புஜங்கம் என்று பெயர். அதே சந்தத்தில் சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடுகிறார். அவருடைய நோயும் நீங்குகிறது. இதுபோல் நிறைய நூல்களை சங்கரர் எழுதியிருக்கிறார். ஆன்மீகமாகட்டும், அதே போல் ஆனந்த லகரி, சிவானந்த லகரி என்ற நூலையும் எழுதியிருக்கிறார். ஆனந்த லகரி என்றால் ஆனந்தம் என்றால் இன்பம். சிவனை பற்றி அத்தனை பாடல்களும் சொல்லும்போது ஆனந்த லகரியாக அது மலர்கிறது. சௌந்தரிய லகரி என்றால் அது அன்னையின் புகழை பாடுவது. இது இரண்டுமே சங்கரர் இயற்றிய நூல்தான். இதை தவிர ஒரு முக்கியமான நம்மெல்லாம் கேட்டிருப்போம், இந்த பாட்டு கேட்காத வீடே கிடையாது, பஜகோவிந்தம் பஜகோவிந்தம். ஆனால் உண்மையில் அந்த நூலின் பெயர் மோக முத்கலம். முத்கலம் என்றால் என்ன தெரியுமா? சம்மட்டி. மோகத்தை சம்மட்டியால் அடித்து தகர்ப்பது போல் இந்த பாடலை எழுதினார் ஆதிசங்கரர். ஆனால் அதில் பஜகோவிந்தம் என்ற வார்த்தைகள் வந்ததால் அந்த நூல் பெயர் மறைந்து பஜகோவிந்தம் என்றே அது ஆகிவிட்டது. இந்த பாடலை அவர் எழுதிய காரணம் என்றால் தன்னுடைய குரு கோவிந்த பாதர் நினைவாக இந்த பாடலில் பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று எழுதியிருப்பார். அதனால் இந்த பாடல் பஜகோவிந்தம் என்பது என்ற அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதை தவிர சங்கரர் பல இடங்களுக்கு செல்லும்போது சீடர்களை தேடி போகிறார். இந்த சீடர்களை தேடும்போது அவர் 4 சீடர்கள் சொன்னோம் இல்லையா, இந்த சீடர்களை எதற்கு அவர் தேடுகிறார்? இந்து மதம் அப்போது மிக நலிந்திருந்தது. அதில் பல சண்டை சச்சரவுகள் இருந்தது. அதை ஒரு சரியான விதத்தில் கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக 4 மடங்களை நிறுவுகிறார். அந்த 4 மடங்களின் மூலம் இன்றும் கூட அந்த சம்பிரதாயம் வரும்போது அந்த குரு சிஷ்ய சம்பிரதாயம் என்ற முறையில் நிறைய தலைமுறைகள் வந்து வந்து உலகம் எங்கும் இந்து மதத்தை பரப்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை தவிர சங்கரர் ஆத்ம விசாரணை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலில் பல கேள்விகள், அதற்கான விடைகள் இருக்கிறது. அந்த விடையை பார்க்கும்போது சங்கரருடைய மிக அறிவு என்பது மிக ஆழமான முறையில் அது வெளிப்படும் என்பதை நாம் உணரலாம். சில கேள்விகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு நிமிடம், அந்த புக் கொடுங்க.
சங்கரர் ஆத்ம விசாரணை என்பது சில கேள்வி பதில் மூலமாக மக்களுக்கு சில செய்திகளை அறிவிக்கிறார். குரு யார்? உண்மையை அறிந்தவர். தன்னை அண்டின சீடர்களின் நலனுக்காக இடைவிடாது உழைப்பவர் தான் குரு. குரு என்கிற வார்த்தை மிக சிறப்பானது. கு என்றால் இருட்டு, ரு என்றால் அதனை நீக்குபவர் என்று அர்த்தம். அதனால் குரு என்கின்ற வார்த்தை மிகவும் பிரபலமாக இருக்கிறது. அடுத்தது, குருடனை காட்டிலும் குருடன் யார்? ஆசையுள்ளவன். ஏன்னா ஆசையுள்ள மனசு எப்போதும் அடங்கவே அடங்காது. அடுத்தது, மதிப்புக்கு மூலம் எது? எதையும் கேட்காமல் இருத்தல். சில இடங்களில் பாருங்க, நம்ம போய் எதுவும் கேட்க வேண்டாம், அமைதியாக இருந்தாலும் என்னப்பா வேணும்னு சொல்லி அவங்களே உணர்ந்து நமக்கு கொடுப்பாங்க. கேட்டால் நமக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். சில சமயம் கேட்காம இருந்தால் நிறைய கிடைக்கும். அதற்குத்தான் மதிப்புக்கு மூலம் எது? எதனையும் கேட்காதிருத்தல். அனர்த்தத்தை தருவது எது? துன்பத்தை, அகம்பாவம். இப்போ அவங்க சொன்னாங்க பாருங்க, அகம்பாவத்தால் ராவணன் அழிந்தான். அவன் ராவணன் சரணாகதி ஆச்சுன்னா என்னமோ நல்லா இருந்திருப்பான். ஆனால் அவன் விதி அவனை வேலை செய்ய அகம்பாவத்தால் அழிந்தவன் ராவணன். குருடன் யார்? படித்திருந்தும் கெட்ட காரியம் செய்பவன். அப்போ நம்ம எல்லாருமே என்ன குருடர்கள். நம்ம எவ்வளோ கெட்ட காரியம் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்? இந்த நாளில் நம்மை நாமே திருத்திக் கொள்ளலாம். அழகு எது? சீலம். சீலம் என்றால் என்ன அர்த்தம்? ஒழுக்கம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற பழமொழி உண்டு. இரவும் பகலும் சிந்திக்க தகுந்தது எது? இறைவனுடைய பாதார விந்தங்களே, சம்சாரம் அல்ல. ஏன்னா ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் சம்சாரம் என்பது நம்மை விட்டுவிடும். ஏன்னா மனித வாழ்க்கை 4 நிலை பார்த்திருக்கிறோம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். சந்நியாசம் என்று வரும்போது எல்லாவற்றையும் விட்டு பற்றற்ற நிலை என்பது சந்நியாச நிலை வருகிறது. கண்ணிருந்தும் குருடர் எவர்? நாஸ்திகர். நாஸ்தி என்றால் இல்லை என்று பொருள். ஆஸ்தி என்றால் உண்டு என்று அர்த்தம். நாஸ்தி என்றால் இல்லை என்று பொருள். நாஸ்திகர். ஐஸ்வர்யம் யாருக்கு உண்டாகும்? ஆண்டவனை பக்தியுடன் ஆராதிப்பவருக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும். உடல் எடுப்பதற்கு பெரிய பாக்கியம் எது சொல்லுங்கள்? ஆரோக்கியம். ஆரோக்கியம் இல்லை என்றால் மனிதனுக்கு எதுவுமே கிடையாது. அவன் பணமோ பொருளோ எதுவுமே அவன் என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது. பயன் எவனுக்கு கிடைக்கும்? முயற்சி செய்பவனுக்கு. அதை வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, தெய்வத்தால் ஆகாது எளிதினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று சொல்கிறார். ஸோ முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். யாருக்கு துக்கம் இல்லை? கோபமற்றவனுக்கு துக்கம் இல்லை. ஆனால் கோபம் இல்லாத நிலையை அடைவது என்பது மிக மிக கஷ்டம். சுகம் எது? உள்ளத்தில் சிரிப்பு, உதட்டில் சிரிப்பு என்று. உள்ளத்தேன் சிரிக்கணுமா? இந்த உள்ளத்தில் சிரிப்புங்கிறது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? நம்ம கண்ணை வச்சு கண்டுபிடிக்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். சில பேர் பார்க்கும்போது பாருங்க, அவன் கள்ள சிரிப்பு சிரிக்க, அவன் நல்லவன் கிடையாது, அவன் சிரிப்பு நல்லா இல்லை. ஸோ மனிதனுக்கு அவன் அக அழகை காட்டக்கூடிய இது முகம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். யாருடைய சொல் பலிக்கும்? பழைய காலத்து முனிவர்கள்லாம் நிறைய பேர் சாபம் கொடுக்க நல்லதெல்லாம் கொடுத்துருக்காங்க. யாருடைய சொல் பலிக்கும்? சத்திய விரதம், மௌன விரதம், பொறுமை ஆகியவற்றை உடையவனின் சொல்.
நம்ம இந்த ரேஞ்ச் கிட்ட எங்கேயாவது வரோமா? கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம். சத்தியம் எது? பரபிரம்மம். சத்தியம் எது? பரபிரம்மம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கேள்வி பதில் மூலம் என்ன செய்கிறார் சங்கரர்? மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்கிறார். அதை தவிர அவர் அத்வைதம் என்கின்ற வேதாந்தத்தை நிலைநாட்டினார். துவைத்தம் என்றால் ஒன்று, அத்வைதம் என்றால் மன்னிக்கவும், துவைத்தம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் இரண்டு இல்லை, அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்று சொல்கிறார். தமிழில் ஆ என்று பொருள் போட்டால் வார்த்தை மாறுபடும். நியாயம், அநியாயம், நாகரிகம், அநாகரிகம். அதே போல் துவைதத்துக்கு முன்னால் ஆ என்ற வார்த்தையை சேர்த்து எல்லாமே ஒன்று என்கிற விதத்தில் என்ன செய்கிறார் சங்கரர்? இந்தியா முழுவதும் சென்று பல இடங்களுக்கு அவர் என்ன செய்கிறார்? வேதாந்த கொள்கையை மக்களுக்கு பரப்புகிறார். இந்து மதத்தை சீர்படுத்துகிறார். அத்தனையும் நேராக்கி நமக்கு 6 மதங்களை கொடுத்து பஞ்சாயத்தம் போது செய்கின்ற பூஜையும் முறையும் கொடுத்து 4 மடங்களை நிறுவி இந்து மதத்தை பரப்பிக்கொண்டே வருகிறார். அதனால்தான் காலடி என்ற அவர் பிறந்த ஊர் மிக புகழ் வாய்ந்த ஊராக இருக்கிறது. அவர் காலடிப்பட்ட இடமெல்லாம் இந்து மதம் தழைத்தது. அதை தவிர இந்த நன்னாளில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் இயற்றிய நூல் நம்ம பார்த்தோம் அல்லவா? என்ன நூல் அது? சம்மட்டி அடி. அந்த நூலிலிருந்து ஞானிகளின் வாழ்க்கையை பற்றி அவர் சொல்கிறார். அதை பற்றி ஒரு பாடல் நாம் பார்ப்போம். துறவிகளையும் ஆசை விடுவதில்லை. அக்ரே வஹ்னி பிரஸ்தே பானு ராத்ரௌ சுஷக சமர்ப்பித்த ஜானு கரதல பிக்ஷ தருதல வாச ததமி ந முஞ்சமி ஆசாபாச. எப்படி துறவி என்ன செய்கிறார்கள்? அகரே வகனி, முன்னால் குளிருக்கு நெருப்பு இருக்கிறது, பின்னால் குளிருக்கு சூரியன் இருக்கிறார்கள். இரவு நேர குளிரில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முழங்கால் நடுவில் தன்னுடைய தாடையை வைக்கிறார்கள். உண்பதற்கு சாப்பாடு எடுப்பது கை இருக்கிறது, படுப்பதற்கு மரத்தடி இருக்கிறது. இந்த நிலையிலும் ஞானிகளை ஆசா பாசங்கள் என்பது விடுவதில்லை என்பதை சங்கரர் இந்த ஸ்லோகம் மூலம் மிக அழகாக எடுத்து வைக்கிறார். இதுபோல் நிறைய ஸ்லோகங்கள் அவர் பஜகோவிந்தத்தில் எழுதியிருக்கார். அதை படிக்கும்பொழுது மனிதனுக்கு உலக பற்று விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் நிறைய பேர்கள் பஜகோவிந்தம் என்பதை தினமும் எல்லா இடத்திலும் படிக்கிறார்கள். அந்த பஜகோவிந்த் என்பது MS அம்மாவின் குரலில் கேட்கும்போது மிக இனிமையாக நன்றாக இருக்கும். பல பேர் வீட்டிலும் பஜகோவிந்தம் பாடுவதை நாம் கேட்டிருக்கலாம். அதை தவிர இந்த மதம் சொன்னோம் இல்லையா, இந்த சைவ மதத்துக்கும் வைஷ்ணவ மதத்துக்கும் மிகச்சிறந்த சிறப்பு உண்டு. சிவனுக்கு என்ன பெயர் தெரியுமா? சதாசிவம். வேறு எந்த தெய்வத்துக்கு சதாசிவம் பேர் கிடையாது. சிவம் என்றால் என்ன அர்த்தம்? மங்களம். சதாசிவம்னா எப்பொழுதும் மங்களத்தை கொடுப்பவன். அதை தவிர நாராயணருக்கு ஸ்ரீமன் நாராயணர் என்று ஸ்ரீ என்றால் என்ன அர்த்தம்? ஸ்ரீ என்றால் என்ன அர்த்தம்? திருமகள் என்று அர்த்தம். எப்பொழுதும் திருமகளை தன் மார்பில் வைத்துக் கொண்டிருப்பதால் அவருக்கு ஸ்ரீமன் நாராயணன் என்று பெயர். இந்த 6 மதங்களை சங்கரர் நிறுவினாலும் காலப்போக்கில் இந்த அம்பாள், கௌமாரம், கணாபத்தியம் எல்லாம் சேர்ந்து சைவ வைணவத்தில் அடங்கிவிட்டது. கௌமாரம் என்பதற்கு கௌமாரம் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? கௌ என்றால் மயில், மாறன் என்றால் இளமையானவன். முருகனை எல்லா போட்டோயிலும் பாருங்க, ரொம்ப இளமையாக தான் காட்டியிருப்பாங்க. கையில் வேல் இருக்கும், முகம் குழந்தையாக இருக்கும். ஸோ கௌமாரம். இந்த 6 மதங்களையும் நாம் ஃபாலோ பண்ணுறதுனால தான் நம்ம இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி இந்து மதமே நம்ம எல்லாம் இருந்திருக்காது. இப்போ நம்ம சங்கர ஜெயந்தி கொண்டாடுறோம், அனுமத் ஜெயந்தி கொண்டாடுறோம், நிறைய பண்டிகைகள் கொண்டாடுறோம். ஆனால் இதெல்லாம் கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம் யார்? ஆதிசங்கரர் தான். அவர் என்ன செய்தார்? இந்தியாவெங்கும், பாரத தேசம் எங்கும் நடந்து பல இடங்களில் பல நல்ல செய்திகளையும் செய்தார், பல நல்ல நூல்களை ஏற்றி கொடுத்தார், பல வழிமுறைகளை மக்களுக்கு கொடுத்தார். இவ்வளவு புகழ் வாழ்ந்த சங்கரர் 32 வயதில் சமாதி அடைந்தார். இந்த சங்கரின் வாழ்க்கையை நாலே லைனில் ஒரு ஸ்லோகம் மிக அழகாக கூறுகிறது. அஷ்டவர்ஷே சதுர்வீதி துவாதசே சர்வசாஸ்திரவித் ஷோடசி கிருதவான் பாஷ்யம் துவாத்ராம்சி முனிராத்யகா. அதாவது 8 வயதில் 4 வேதங்களை அறிந்தவர், 12 வயதில் அனைத்து சம்பிரதாயங்களின் பேராசிரியர், 16 வயதில் மொழிபெயர்ப்பாளர் மற்றும் வர்ணனையாளர், 32 வயதில் ஒரு சிறந்த ஞானி. 4 முடிஞ்சு போச்சா? 8, 12, 16, 32, இது நாலுமே சங்கரின் வாழ்க்கை அடங்கிவிட்டது. அந்த 32 வயதிற்குள் அவர் எவ்வளவோ சாதனைகளை சாதித்துள்ளார். அவர் செய்த சாதனை விளைவாகத்தான் நாம் இன்று உட்கார்ந்து இந்து மதம் பற்றி நம்மளால் பேச முடிகிறது, நினைத்த கோவிலுக்கு செல்ல முடிகிறது. இன்னும் ஒன்று, இந்து மதம் என்பது மிக ஃப்ளெக்சிபிள், நெகிழ்வுத்தன்மை உள்ளது. எப்படி என்று கேட்கிறீர்களா? ஒரு பஞ்சாங்கத்தை அல்லது ஒரு கேலண்டரை எடுத்து பாருங்கள், எல்லா நாளும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போட்டிருக்கும். இன்னொன்று, இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரிந்தால், பழைய காலத்தில் என் பாட்டியார் இருந்தார். அவர் 85 வரை இருந்தார். அவர் காலத்தில் அவங்களுக்கு நிறைய குழந்தைகள். அந்த காலத்தில் அவங்களுக்கு தெரியுமா, 6 குழந்தை, 7 குழந்தை. அப்போ என்ன பண்ணுவாங்க, பெண்கள் மாற்றி மாற்றி பிள்ளை பேருக்காக வருவார்கள். வீட்டில் வயதானவர்கள் இருப்பார்கள், மாடு கன்று இருக்கும். பழைய காலம் இப்போ பேக்கெட் பாலாம் அப்போ கிடையாது. வீட்டில் மாடு வாங்கி அதை தான் அவங்க கறந்து உபயோகப்படுத்துவாங்க. வியாதியஸ்தர் கைப்பிள்ளை. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, கைப்பிள்ளை வியாதியஸ்தர் மாடு கன்று வயதானவர்கள் இருந்தால் அகமடக்க வேலை செய்தால் விரல் மடக்க நேரம் தான். அப்போ எப்படி அவங்க போய் சாமியை பார்ப்பாங்க? அப்போ நான் எங்கள் பாட்டியை கேட்பேன், பாட்டி அப்போ நீங்கள் எப்போ கோவில் போவீங்க? நான் கோவிலுக்கு போக மாட்டேம்மா, வீதி உலா வரும் சாமி, வீதி உலா வரும்போது நாங்கள் எங்கள் வீட்டு மாடியிலிருந்து நாங்கள் பார்ப்போம் என்கிறார்கள். ஸோ இந்து மதம் என்பது ஆண்டவன் வந்து நம்ம போய் பார்க்கணும், நம்மை பார்க்க ஆண்டவன் வருகிறார். அதற்கு எந்த மதம் வழி செய்கிறது? இந்து மதம். அதே போல் பாருங்கள், எந்த ஊர்களெல்லாம் குளம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தெப்பக்குளம் இருக்கும். இந்த தெப்ப குளத்து என்ன வரும்? ஒரு வீதி உலா வர மாதிரி அங்கே வந்து ஒரு பண்டிகை வைப்பாங்க. ஒரு ட்ரம் கட்டி அந்த குளத்து மேலே அந்த சாமி வலம் வரும். எல்லாரும் அதை போய் பார்ப்பாங்க. வீட்டு மாடியிலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவ்வளவு மிகமாக எளிமையாக இந்து மதம் நம்மளை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் சங்கரர் இவ்வளவு தூரம் பாடுபட்டார். ஸோ இப்படி இருக்க நன்னாளில் நாம் சங்கரை நினைவுபடுத்தும் விதமாக ஒரு பாடலை கூறி நாம் இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்து கொள்வோம். இந்த சங்கர ஜெயந்தி என்று நாம் கூற வேண்டிய ஸ்லோகம் எல்லோரும் சேர்ந்து சொல்லலாமா? ஸ்மிருதி ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். லோகசங்கரம், இந்த உலகமே சந்தோஷமாக இருப்பதற்காக சங்கராச்சாரியார் அவதாரம் எடுத்தார். அதனுடைய பலன்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் உருவாக்கிய பக்தி இழை என்பது இந்தியா முழுக்க எங்கு வேணாலும் சென்று கொண்டிருக்கிறது. நாம் எப்பொழுது வேணாலும் அந்த பக்தி இழையில் நாம் போய் நம்மை சேர்த்துக் கொள்ளலாம். அதற்கு எதுவும் தடை செய்வதில்லை. ஜெய ஜெய சங்கர ஹர சங்கர. இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
கடகடன்னு மழை பெஞ்ச மாதிரி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. Thank you very much மா. அண்ட் ஆஸ் யூஷுவல் ரொம்ப அருமையாக டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ்லாம் கொடுத்து மேடம் வந்து இப்போ உங்களுக்கு ஷால்.
ம்.